அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு குட்டி கதை, ஒரு தகவல். M.G.R பெருந்தன்மையை பற்றி ஒரு சின்ன ஒரு சிறப்பு செய்தின்னு சொல்லலாம். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய இசையில் வெளிவந்த படம் வந்து குடியிருந்த கோவில். கே வி மகாதேவன் அவங்களுடைய இசையில் வெளிவந்த படம் வந்து தில்லானா மோகனாம்பாள். ரெண்டுமே வந்து ஒரே காலகட்டத்தில் வந்ததால் ரெண்டுத்துக்குமே வந்து கடும் போட்டி. ரெண்டு படமும் வந்து ரொம்ப அதிகமாக நல்லா ஓடுச்சு. ஆனால் வந்து அதிகமாக வசூல் வசூ வசூலிச்சது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடியிருந்த கோவில் தான். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து M.G.R.க்கு வந்து விருதும் வந்து கிடைத்தது. இதில் வந்து சிவாஜியோட நடிகர்களுக்கு வந்து சிவாஜியோட ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஏமாற்றம், என்னடா இது என்ன மாதிரி படம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து சிறந்த படம் தான் குடியிருந்த கோவிலும். அதன் பிறகு வந்து M.G.R வந்து முதல்வர் ஆகிறாரு. முதல்வர் ஆன பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய இந்த வெளிநாட்டுக்காரங்க அவங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பண்பாட்டு கலாச்சாரம் சார்ந்த திரைப்படங்கள் வந்து போட்டு காட்டுவாங்க. அப்போ தமிழ்நாட்டு சார்பாக வந்து கேட்குறாங்க, இது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த படம் வந்து போடணும், என்ன படம் போடலான்னு சொல்லிட்டு M.G.R.உடைய அமைச்சர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா M.G.R.உடைய படத்தையே வந்து முன்மொழிகிறாங்க, இந்த படம் போடலாம் அந்த படம் போடலான்னு சொல்லிட்டு. ஆனால் M.G.R வந்து சொன்னார், இல்லை இல்லை தில்லானா மோகனாம்பாள் போடுங்க, அதுதான் வந்து சரியான படம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி வந்து தில்லானா மோகனாம்பாள் படம் வந்து போட்டு காண்பிக்கப்பட்டது. வந்தவங்களும் வந்து அதில் வந்து பல கண் பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே இருக்கும், ரொம்ப நல்ல படம் தான் அதுவும். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மகிழ்ச்சியோடு வந்து ச போனாங்களாம். ஏன்னா வந்து ஒரு மிக சிறந்த அந்த க அந்த ஒரு சூழலுக்கேற்ற ஒரு நல்ல படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த படம். எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு போனாங்களாம். அதை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய வந்து ஒரு பெருந்தன்மையை வந்து காட்டுது. முதல்வர் அப்படின்ற ஒரு பட்சத்தில் வந்து அவர் அவருடைய படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது, இருந்தாலும் அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜியுடைய ப படத்தை தான் வந்து முன்மொழிஞ்சிருக்காரு. என்ன ஒரு பெருந்தன்மை பார்த்தீங்களா? நன்றி.